தலைவரோட பிறந்த நாள் இன்னைக்கு. அவங்களுடைய நலத்திட்ட உதவிகள், அவங்க வந்து நான் வந்து அவங்களுடைய நலத்திட்ட உதவியின்பால் ஈர்க்கப்பட்டவன் இந்த கட்சிக்கு. நான் அந்த மாதிரி வந்து, அதாவது இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கேன்னு ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க வந்த பின்னாடி இல்லாவிட்டாலும் செய்வோம் இயன்றதை அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் கற்றுக்கொண்டேன் அவர்களுடன் சேர்ந்து. அதாவது அவர்கள் ஒரு உதவி, நலத்திட்ட உதவி, அது எப்படி செய்யணும்னா அதை அவங்க செலக்ட் பண்ற விதம் இருக்கு. அது வந்து கரெக்டா செலக்ட் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அதாவது அறுபது வயதை கடந்த தாய்மார்கள், ஆதரவற்றவர்கள், பிள்ளைகள் பார்க்க முடியாதவர்கள், கணவனை இழந்தவர்கள், இப்படி நபர்களாக செலக்ட் பண்ணி கடந்த இருபது இருபத்தி ரெண்டு மாதங்களாக அவர்களுக்கு மாதம் மளிகை பொருட்கள், உதவித்தொகை, இது வந்து நாங்கள் தொடங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேர்ல தொடங்கணும். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேரை கடந்து போய்கிட்டு இருக்காது. ஆனால் அத்தனைக்கும் ஒரு வித இடர்பாடும் இல்லாமல், அதாவது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இருபத்தி ரெண்டு மாசமா தலைவர் வந்து அந்த இடத்துல அட்டண்டன்ஸ், அது வந்து இதுவரைக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் அப்படி அவங்களால அட்டண்டன்ஸ் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு வேற வேற பணிகள் இருக்கும். இருந்தாலும் அதை அவர்கள் தலையாய கடமையாக தொடங்கிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பார்த்தோம்னா தான் பெற்ற இன்பம் தனக்கு மட்டும் பத்தாது அப்படின்றதுக்காக எங்களுடைய எல்லாரையும் சேர்த்து அதில் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அவங்க கோயிலுக்கு போய் நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை தலைவர் கோயிலுக்கு போய் அவங்க செய்யற உதவிகள் இருக்காங்க இல்லையா, அந்த உதவியின் மூலியமா வரக்கூடிய அந்த தெய்வங்கள் வந்து நேரடியாக அவங்க முன்னாடி நின்றுது. இதுதான் மிகப்பெரிய உண்மை. இதுல நம்ம தேடி போக வேண்டியதில்லை, நம்ம சரியான பாதையில நடந்து நம்ம சரியான முறையில இல்லாதவருக்கு அதை செய்யும் போது அந்த தெய்வம் நேர்ல வந்து இருக்க நான் கண் கூட கண்டிருக்கேன் நம்ம தலைவரோட பயணித்த காலங்கள்ல. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம அவைத்தலைவர் அவர்களை பற்றி சொல்லணும். ரெண்டு நாள் முன்னாடி இன்விடேஷன் வைக்கிறதுக்கு அவங்களுக்காக போயிருந்தோம். போயிருக்கும் போது லாயட்ஸ் ரோடு வீடு அப்படின்னு சொல்லி நம்ம சிவகுமார் அண்ணன் சொன்னாரு. லாயட்ஸ் ரோடு அண்ணா திமுக அவைத்தலைவர், சரி ஒரு பெரிய பங்களா இருக்கும், எனக்கு தெரியாது, அப்படிதான் ஒரு இமேஜினேஷனோட போறேன். அங்க போகும்போது பார்த்தோம்னா அதை சுத்தி தேடிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுல தலைவரோட வீடு இருக்கு. அதாவது அப்போ என்ன உணர்ந்தோம் அப்படின்னா, இதை ஒரு கை தட்டலாம். ஏன்னா அவைத்தலைவர் இருந்தது வந்து ஒரு தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுல இருக்காங்க அவங்க. அந்த இடத்துல நம்ம யாரை நினைக்கிறோம்னா கக்கன் ஐயாவையும் காமராஜர் ஐயாவும் நினைவு கூர்ந்தேன் நான் அந்த இடத்துல. ஏன்னா அதுக்கு அடுத்து ஒரு மிக ஒரு துல்லியமா மிக தூய்மையான ஒரு அரசியல் தலைவரை அந்த இடத்துல நம்ம சந்திச்சிருக்கோம். இது போன்ற தலைவர்கள் கிட்ட நம்ம நாட்டை ஒப்படைச்சோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து இது போன்ற தலைவர்கள் கிட்ட நம்ம நாட்டை ஒப்படைச்சோம்னா நம்மளால நிம்மதியா இருக்கலாம். ஆனா நம்ம அந்த தவறு செய்யறோம், அதை மாற்றி செய்யறோம். அதனால வருங்காலங்களில் இது போன்ற தலைவர்கள் தான் நமக்கு தேவை. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா நம்ம தலைவர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய சுய உழைப்பு, தன்னால் இயற்றப்பட்ட அமௌண்ட்டை மட்டும்தான் உதவி குழுக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி தலைவர்கள் நம்ம அரசியலுக்கு வந்தால் அடிமட்ட ஆளுங்களுக்கு சரியான முறையில் அந்த ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். இனி வருங்காலங்கள்ல நம்ம அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஐயா அவர்கள் இடத்துல ஒரு சின்ன விண்ணப்பம் வச்சுக்கிறேன். எங்க தலைவருக்கு ஒரு மினிஸ்டர் பதவி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடே அது மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணி கொடுப்பாங்க எங்க தலைவர். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தன் பணத்தையே வந்து மக்களுக்கு சேர்றதுல ரொம்ப ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்க, மக்கள் பணத்தை மக்களுக்கு சேர்றதுல மிக துல்லியமாக நடந்து கொள்வார்கள் என்று ஐயா அவர்களை இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடி பார்த்தோம்னா நம்ம ஐயா திருக்குறள் ஐயா அவர்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த காலத்துல ராஜாக்கள் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது தமிழ் புலமை வளர்க்கறதுக்கு ஒரு சபையை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம நிஜத்துல பாக்குறோம்னா நம்ம ஐயா அவர்களை தான் நம்ம இந்த இடத்துல உதாரணமா எடுத்துக்க முடியும். ஏன்னா அவங்க அப்படி ஒரு தமிழ் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இது வரைக்கும் நம்ம இந்த சர்க்கிள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு டாபிக்ல வந்து தமிழை வளர்க்கணும், தமிழ் தொண்டு ஆற்றணும், திருக்குறள் அந்த மறை நூலை உலகம் பூரா கொண்டு போய் அந்த சிலையை நிறுவனம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது நாடுகளுக்கு மேல கொண்டு போய் திருவள்ளுவர் சிலையை நிறுவி அதை அந்த புகழ் உலகெங்கும் பரப்ப வைக்கணும்னு நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு முறை வேலூருக்கு போய் நானும் அந்த சிலையை அங்க நிறுவுறதுக்கு கூட இருந்தேன். அதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தேன். அதாவது திருக்குறள் உள்ளவரை இந்த உலகில் ஐயாவின் புகழும் இருக்கும் என்று இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அனைவரும் பேச இருக்கிறார்கள். என் உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு.